உங்களுக்கு டிஸ்கில் ப்ராப்ளம் இருக்கா, டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் இருக்கா, ப்ரொட்ரூஷன் இருக்கு, இல்லை எனக்கு வந்து ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்குங்க அப்படின்னாலே ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்து பாருங்க. உங்களை ஆப்ரேஷன் இல்லாம சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம். Thank you. Hi, நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. Disc extrusion, நார்மலாக Disc bulge, Disc Protrusion, இந்த ரெண்டு லெவலுமே சர்ஜரியில இருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் easy. But disc extrusion level அப்படிங்கிறது வந்து சர்ஜரியில இருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நிறைய பேஷண்ட்ஸுக்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷனாலேயே ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இதனாலேயே ஆப்ரேஷன் பண்ணணுன்ற மாதிரியான வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, பெயினோட கஷ்டப்பட்டு இருப்பீங்க. டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் பேஷண்ட்டையும் ஆப்ரேஷன் இல்லாம சரி பண்ண முடியுங்கிறதுக்கு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த வீடியோவும் அப்படி ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு ஆண்டனி ராஜ். வயசு வெறும் 29 தான். அது காஞ்சிபுரம். அவருக்கு சிவியரா L5-S1 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருக்கு, எக்ஸ்ட்ரூஷனும் இருக்கு. ஒரு சைடு வந்து டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் இருக்கு, லெஃப்ட் சைடுல வந்து டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன். ஸோ அவருக்கு வந்து சிவியராகவே பேக் பெயின், இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது. லெஃப்ட் சைடு காலில் மதமதப்பு பிளஸ் கொஞ்சம் எரிச்சலும் வர ஆரம்பிச்சிருச்சு. 2-3 மாசமாவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஒரு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட பேஷண்டோட ரிவ்யூஸ் பார்த்துட்டும் விசாரிச்சுட்டு தான் நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல் வந்தாரு. இங்க வந்து ஒரு 8 டேஸ்ல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. கம்ப்ளீட்டானா 100% நல்லா நார்மல் ஆயிட்டாரு, நல்லா நடக்கிறாரு, எல்லாமே நல்லா குனிஞ்சு நிமிந்து நடந்து எல்லாமே செஞ்சுட்டு தான் அவர் எங்க நாங்கள் அனுப்பியிருக்கோம். டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் இருக்கிறவங்க இல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்பொழுதும் எந்த அளவு வந்து சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். பேஷண்டோட ரிவ்யூ வருது பாருங்க, உங்களுக்கே வந்து அந்த நம்பிக்கை வரும். Thank you.
இது அந்தோணிராஜ் பேஷண்டோட MRI scan report. 4 Feb 2025 வந்து அவர் MRI எடுத்திருக்காரு. அவருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ், அதாவது L4 L5 லெவல்ல Disc bulge இருந்திருக்கு. அது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அழுத்திக்கிட்டு இருந்தது. L5-S1 லெவல்லையும் அவருக்கு டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆயிருந்தது. சேம் டைம் வந்து அவருக்கு லெஃப்ட் பேராசென்டர்ல டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன். யோசிச்சு பாருங்க, L5-S1ல டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருந்திருக்கு, எக்ஸ்ட்ரூஷனும் இருந்திருக்கு. சோ ப்ரொட்ரூஷனாலே சர்ஜரி லெவல் தான், அதுல எக்ஸ்ட்ரூஷனும் ஆனதுனாலதான் அவர் சுத்தமா நடக்க முடியாம நிமிர்ந்து நிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதே மாதிரி அது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அதிகமா அழுத்திக்கிட்டு இருந்தது. அந்த நரம்போட நர்வ் ரூட்டோட பாதையை வந்து சுத்தமா அழுத்திக்கிட்டு இருந்தது. ரெண்டு கால்லையும் வலி பரவுனாலும் லெஃப்ட் சைடு போற நர்வ் ரூட்டை வந்து அது அதிகமா கொஞ்சம் அழுத்திக்கிட்டு இருந்தது. இதுதான் வந்து ஆண்டனி ராஜோட MRI scan report. இதோட MRI film L4 L5 disc bulge, L5-S1 disc bulge protrusion, இந்த மாதிரி எல்லாம் இந்த ரெண்டு லெவல்லையுமே இடுப்புல இருந்து காலுக்கு போற பகுதியை நரம்பு மண்டலத்தை அழுத்திக்கிட்டு இருந்தது. அதனாலதான் அவருக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சு. இப்போ அவரு கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு, நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. Thank you.
என் பேர் வந்து அந்தோனி ராஜ். நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4, 5, 6 மாதமாகவே கால் வலி, எரிச்சல் எல்லாமே இருந்துச்சு. நடக்க முடியாது, உட்கார முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் உட்காரவும் முடியாது. அந்த மாதிரி நிறைய இது சிம்டம்ஸ் இருந்தது. நானும் நிறைய இடங்கள்ல டாக்டரு, எலும்பு, ஆர்த்தோ எல்லாம் பார்த்துட்டு எல்லா இதுவும் பார்த்தேன், எதுவும் செட் ஆகலை. கடைசியில் யூடியூப் பார்த்து நம்ம சன் பிசியோக்கு தான் வந்தேன்.
இப்போ எல்லாமே எனக்கு க்யூர் ஆகி நல்லா இன்னைக்கு 8வது நாள் நான் திரும்பி வீட்டுக்கு போகிறேன் ரிட்டர்னில். ட்ரீட்மெண்ட்லாம் எல்லாமே எனக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு. எல்லாரும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கும். எல்லாமே தெரபிஸ்ட் எல்லாருமே நம்மளை அவங்க இது மாதிரி பார்த்துக்குவாங்க, அவங்க ரிலேட்டிவ் மாதிரி. நமக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பி தான்.
Okay sir.
ம்.